வணக்கம், நான் தான் உங்கள் லொள்ளு சபா பழனியப்பன் பேசுகிறேன். காமெடி பட்டாசு நேயர்கள் அனைவருக்கும் இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அஹ், காமெடி பட்டாசு சேனலை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. டாடா.
காமெடி ரைட்டர் திரு ராஜகோபால் அவர்களின் காமெடி பட்டாசு நேயர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆதேஷ் பாலா. பாய்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போது சூரரை போற்று சினிமா விமர்சனம் என்ன அப்படின்னா, நான் பார்த்தேன், ஒரு நேற்று பார்த்தேன். சான்ஸே இல்லைங்க. அதாவது சூர்யா பின்னி பெடல் எடுத்திருக்கார். அவரோட இந்த ஆக்ரோஷம் இருக்குது பார்த்தீங்களா, மிக மிக அருமையாக வெளிப்படுத்தியிருக்கார். ஒரு சிங்கம் ஒன்று ரெண்டு மூணில் எவ்வளோ ஸ்பீடாக ஃபோர்ஸாக நடித்தாரோ அதை விட தூள் பண்ணியிருக்காரு. பிரமாதமான நடிப்பு. அது மாதிரி டைரக்ஷன், அதாவது ஒரு லேடி தான் பண்ணியிருக்காங்க, சுதா கோங்கரா. அதாவது கோங் கோங்கரான்றது நம்ம ஆந்திராவில் ஒரு சட்னிக்கு சொல்லுவாங்க. அது சினிமா கலைஞர்கள் எல்லாருமே அந்த சாப்பாடு ஆந்திரா மீல்ஸு அந்த கோங்கரா சட்னி சாப்பிட்ருப்பாங்க. ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். அது நீங்கள் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி அந்த காரம், அந்த கோங்கரா சட்னியில் இருக்க கா காரம் வந்து சுதா கோங்கரா அந்த லேடி டைரக்டர் அவ்வளவு ஆக்ரோஷமாக படம் பண்ணியிருக்காங்க. மிராக்கல்ங்க. அதாவது ஷார்ட் ஒவ்வொன்றும் அதாவது இங்கிலீஷ் படத்துக்கு ஈக்குவலாக இருக்குது. பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நம்ம திரையுலகில் வந்து இது வரைக்கும் லேடி டைரக்டர்ஸ் பெருசாக யாருமே சைன் பண்ணலை. இவங்க வந்து இறுதி சுற்றுன்னு ஃபஸ்ட்டு ஒரு படம் டைரக்ட் பண்ணாங்க. அதுவும் மாதவன் வச்சு மிக பிரமா பிரமாதமாக இருந்தது. ரித்திகா சிங்குன்னு நினைக்கிறேன், அவங்க தான் ஹீரோயின். அதே ரிசம்பிளன்ஸில் இதில் போட்டிருக்காங்க, ஹீரோயின் போட்டிருக்காங்க. பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஹீரோயினும் அசத்தியிருக்காங்க. அந்த இறுதி சுற்றுல வர்ற ஹீரோயினோட ரிசம்பிளன்ஸு அப்படியே இதுலேயும் இருக்குது. அந்த ஒரு திமிருத்தனமான, ஒரு ஒரு ஆம்பளத்தனமான, ஒரு அழகான ஒரு கதாநாயகி. நமக்கு பார்க்க பார்க்க அப்படியே ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதாவது சில பேர் பாருங்கள், விமர்சனம் நான் பார்த்தேன், கலர் சட்டையை போட்டுக்கிட்டு எதையோ சொல்லணுங்கிறக்காக, அதாவது பணத்துக்காக பொய் பொய்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா படம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு நக்கல் நையாண்டி இதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப டூப்புங்க. அது அவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் காதிலே வாங்காதீங்க. அதாவது கண்ணால் காண் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு முன்ன ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் காதால் கேட்குறத நம்பாதீங்க, அதாவது தீர விசாரிக்கிறதையும் விட்டுருங்க, கண்ணால் பாருங்க, காதால் கேளுங்க. எதை சொல்கிறேன்? சூரரை போற்று படத்தை சொல்கிறேன். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஏங்க அது உண்மை கதைங்க. அது படம் முடியும் போது தான் சொல்கிறாங்க. அதாவது கோபி நாயர்னு ஒருத்தர், அதாவது எண்பது தொண்ணூறுகளில் அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. ஒரு லட்சியமாகவே இது பண்ணி சாதனை பண்ணியிருக்காரு. அது நமக்கெல்லாம் அப்போ தெரியாது, இப்போ இவங்க சொல்லவும் தான் தெரியுது. அவரோட லைஃப்பை தான் சூர்யாவுக்கு அந்த கேரக்டரை வச்சு அந்த அம்மா, அந்த டைரக்டர், லேடி டைரக்டர் பண்ணியிருக்காங்க. மோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரு லட்சியத்தோடு இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பெரியவங்களும் படம் பார்க்கலாம், சிறியவர்கள் பார்க்கலாம். லட்டு லட்டாக ஷாட்டு ஒவ்வொன்றும் ஒரு லட்டு லட்டாக இருக்குது. அதாவது தீபாவளிக்கு உண்மையிலேயே வந்து நீங்கள் நல்ல சிறந்த படம் பார்க்கணும் அப்படின்னா சூரரை போற்று படம் பாருங்கள். நான் சொல்கிறது மிக இல்லை, மிக மிக அருமை. அதை சொல்கிறேன், நீங்கள் படத்தை போய் பாருங்கள், அப்புறம் பேசுங்க. அதாவது ஓடிடியில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், ரசிங்க, நிச்சயமாக பாராட்டுவீங்க. அது எனக்கு தெரியும். சூரரை போற்று, சூர்யாவை போற்று, அதான் என்னோட என்னோட ஒரு விமர்சனம். அதான். Thank you, நன்றி.
ரைட்டர் ராஜகோபால் சாருடைய காமெடி பட்டாஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் இருக்கும், அதை டிங் டாங்னு கிளிக் பண்ணுங்க. அது காலிங் பெல் சவுண்டில் கிளிங்க் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் இயக்குனர் நடிகர் வேல்முருகன் பேசுகிறேங்க. எல்லாரும் தீபாவளி பட்டாசு தானே பார்த்துருப்பீங்க. எங்கள் அண்ணன் ராஜாவால் அண்ணன் நகைச்சுவை எழுத்தாளர், இயக்குனர், வசனகர்த்தா, கதையாசிரியர். அவர் இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதுதாங்க காமெடி பட்டாசு. எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.